சர்வ வேதாந்த சித்தாந்த கோச்சரம் தம் அகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஸ்மியஹம். தெய்வ கடாட்சம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, Muthusamy Dheeekshidhar அப்படிங்கிற ஒரு பெரிய மகான். இந்த மகான் யாரு அப்படின்னு கேட்டான்னா, சங்கீத மும்மூர்த்திகள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சங்கீத மும்மூர்த்திகள் தியாகராஜர், ஷாமா சாஸ்திரி, Muthusamy Dheeekshidhar. இவங்க 3 பேர்ல ரொம்ப பெரிய மகானாக இருக்கக்கூடியவர் Muthusamy Dheeekshidhar. அவரோட மகிமையை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போலாம், அப்படிப்பட்ட ஒரு மகிமை வாய்ந்தவர். ராமசாமி தீட்சிதர்னு ஒரு பெரிய மகான் திருவாரூர்ல வாழ்ந்து வர. அவர்தான் ஹம்சத்வனி அப்படிங்கிற ராகத்துல ரொம்ப பெரிய வித்வானா இருக்கார். அந்த ஹம்சத்வனி ராகத்தை கண்டுபிடிச்சதே ராமசுவாமி தீட்சிதர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ராமசுவாமி தீட்சிதர் ஹம்சத்வனி, அதாவது அன்னத்தோட துவனி, அன்னத்தோட குரல், அதாவது அன்னப்பறவையோட குரல், அந்த குரல்லேந்து ஒரு ராகத்தை எடுத்து அந்த ராகத்துல பாட்டை அமைத்து பாட ஆரம்பிச்சார். ஒரு தடவை தியாகராஜரோட உற்சவத்துல இந்த பாடலை பாடினாராம். அன்னைக்கு உற்சவம் முடிஞ்சிட்டு இந்த ராமசாமி தீட்சிதர் வீட்டுக்கு வராரு. மறுநாள் உற்சவம் நடக்குது. தியாகராஜரோட வாகனத்துல தியாகராஜரை, திருவாரூர் தியாகராஜரை வச்சுட்டு மத்த அத்தனை விதமான பரிவாரங்கள், நாதஸ்வரம், பெரிய பெரிய Isai வல்லுநர்கள்லாம் Isai பாடுறாங்க. அப்படி அவங்க பாடி முடிச்சதும் அந்த பல்லக்க தூக்கறதுக்கு அத்தனை பேரும் வராங்க திருவாரூர் தியாகராஜர் கோவில். அப்படி பல்லக்க தூக்க வந்த போது யாராலையும் பல்லக்க தூக்கவே முடியலையோ, அவ்வளோ கணம் கணத்துதான், யாராலையும் பல்லக்க தூக்க முடியல. என்ன விஷயம், என்ன சமாச்சாரம்னு ஒருத்தருக்கும் புரியல. எல்லாரும் அப்படி ஸ்தம்பிச்சு போய் ஆச்சரியத்துல அப்படி ஆச்சரியமா பார்க்கும்போது ஒரு அசிரீரி கேட்டுதான், நேத்து ராமசாமி வந்து ஹம்சத்வனி ராகத்துல ரொம்ப அழகா பாடினார், அந்த ஹம்சத்வனி ராகத்துல இன்னைக்கும் பாட சொல்லு, பாடி முடிச்சதும் அந்த பல்லக்கை எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டுதான். அப்போ தியாகராஜ சுவாமியே ராமசுவாமி தீட்சிதர் கண்டுபிடிச்ச ஹம்சத்வனி அப்படிங்கிற ராகத்துக்கு அடிமை அப்படின்னா, உலகத்துக்கே தலைவனாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனையே இசையால மயக்கின பெரிய மகான் ராமசுவாமி தீட்சிதர்னு நம்ம சொன்னா அது தப்பே கிடையாது. இந்த ராமசுவாமி தீட்சிதருக்கு ரொம்ப நாளா ஒரு மனக்கவலை இருந்தது. என்ன அப்படின்னா, தனக்கு குழந்தை பாக்கியமே இல்லையே அப்படிங்கிற கவலை. அதனால என்ன பண்ணாராம், அவரோட குலதெய்வமான Vaitheeswaran கோவில்ல இருக்கக்கூடிய பாலா திரிபுர சுந்தரி, அதாவது அந்த அம்பாளுக்கு பேரு Balambigai அப்படின்னே பேர். Vaitheeswaran கோவில் அம்பாளுக்கு பேரு நமக்கு தெரிஞ்சு Thaiyal Nayagai, ஆனா சமஸ்கிருதத்துல அவளை Balambigai அப்படின்னு சொல்வா.
அந்த பாலாம்பிகையை வேண்டிக்கிட்டு 48 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு ராமசுவாமி தீட்சிதரும் அவரோட மனைவியும் முடிவு பண்றாங்க. ஆகையினால கிளம்பி Vaitheeswaran கோவில்ல இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமியையும் பாலாம்பிகைன்னு சொல்லப்படக்கூடிய Thaiyal Nayagai அம்பாளையும் தரிசனம் பண்றாங்க. நம்ம காலத்துல சமீப காலத்துல வாழ்ந்த ஒரு பெரிய மகான்னு சொல்லப்படக்கூடிய அனந்த ராம தீட்சிதர் அப்படிங்கிற ஒரு பெரிய மகான் Vaitheeswaran கோவில்ல இருக்கக்கூடிய Balambigai மேல பாலாம்பாள் சோஸ்திரம் அப்படின்னு ஒண்ணு பண்ணியிருக்கார். அது ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம். இன்னைக்கும் அதை படிக்கிறவங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய சோஸ்திரம். அவசியம் நேரமும் அவகாசமும் இருந்தா நம்ம அந்த ஸ்தோத்திரத்தை எடுத்து ஒரு தடவை பார்த்தாலே அதுல இருக்கக்கூடிய ஆழ்ந்த அர்த்தங்களும் அம்பிகையோட அருளை பத்தியும் நம்ம அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த Vaitheeswaran கோவில்ல இருக்கக்கூடிய தையல் நாயகியோட மகிமை சொல்லில் அடங்காதது. இந்த ராமசுவாமி தீட்சிதரும் அவரோட மனைவியும் Vaitheeswaran கோவில்ல போய் அந்த அம்பாளையும் பரமேஸ்வரனையும் வணங்குறாங்க. நம்ம இப்ப நம்ம எல்லாரும் Vaitheeswaran கோவில்னா நமக்கு என்ன ஞாபகம் வருது? செவ்வாய் பரிகார ஸ்தலம் அப்படிதான் ஞாபகம் வருது. அப்படி ஞாபகம் வந்தவன் என்ன பண்றான் அப்படின்னா, முதல்ல போனதும் செவ்வாயை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்துடுறான். சில ஜோசியக்காரர்கள் என்ன சொல்றான்னா, செவ்வாயை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு நீ வந்தேனா உன்னோட செவ்வாய் தோஷம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்றான். இதை விட Thirunallaru ல இன்னும் பெரிய கொடுமை என்னன்னா, சனீஸ்வரனை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு வந்துரு அப்படிங்கிறான். அன்னைக்கு ஒரு நாள் Thirunallaru போயிருந்தேன். அப்படி போயிருந்த போது என்னன்னா ஒரே கூட்டம். நான் கூட அது தர்பாரண்யேஸ்வரர் சன்னதி முன்னாடிதான் கூட்டம் போல் இருக்கு, தர்பாரண்யேஸ்வரர் சன்னதி அப்படின்னு நினைச்சா அது சனீஸ்வர பகவானோட சன்னதி. அப்படியே பக்கத்திலேயே போகமார்த்த பூன்முலையாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பார்வதி தேவியான அந்த தர்பாரண்யேஸ்வரருடைய மனைவியான பார்வதி தேவியோட சன்னதி. அங்க ஒருத்தர் கூட இல்லை. அப்படியே உள்ள போனான்னா தர்பாரண்யேஸ்வரர் சன்னதியில வெறும் பட்டர் தான் இருக்கார், ஒருத்தரும் இல்லை. நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, Thirunallaru ல நளமகாராஜா தர்பாரண்யேஸ்வரரை பூஜை பண்றார். அப்படி பூஜை பண்ணும்போது ஏழரை சனியால நளமகாராஜா கஷ்டப்படுறார். அப்படி அவர் கஷ்டப்படும் போது சிவ பூஜை பண்ணா உன் கஷ்டம் தீரும் அப்படின்னு அவருக்கு தெரிய வருது. அதனால தர்பாரண்யேஸ்வரரை பூஜை பண்றதுக்கு கோவிலுக்குள்ள நுழையிறார். அப்படி இவர் கோவிலுக்குள்ள நுழையும் போது சனி பார்த்தாராம், ஆஹா பரமேஸ்வரன் சன்னிதானத்துக்கு நளன் போயிட்டாரே, அப்படி நளன் போனான்னா நம்மள அவரை புடிச்சுக்க முடியாதே, அதனால நம்ம வாசல்லையே வெயிட் பண்ணுவோம், நளமகாராஜா சிவனை பூஜை பண்ணிட்டு வெளியில வந்ததும் நம்ம அவரை புடிச்சுப்போம் அப்படின்னு வாசல்ல வெயிட் பண்றார். எதுக்கு? பரமேஸ்வரனை பார்த்து பயத்தோட அவர் முன்னாடி அவரோட பக்தர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட வெளியில நிக்கிறார். ஆனா நம்ம அதை புரிஞ்சுக்காம என்ன பண்றோம், சனீஸ்வர பகவானுக்கு பூஜையை பண்ணிட்டு தர்பாரண்யேஸ்வரரை மறந்துடுறோம்.
சனீஸ்வர பகவானுக்கு பூஜை பண்றது தவறில்ல, அவருக்கு பூஜையை பண்ணிட்டு, சொல்ல போனா பண்றதுக்கு முன்னாடியே தர்பாரண்யேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு அவரை தரிசனம் பண்ணாதான் திருநள்ளாற நம்ம சேவிச்ச முழு பலன் கிடைக்கும். அத போலதான் Vaitheeswaran கோவில்லையும் வைத்தியநாத சுவாமிய தரிசனம் பண்ணி வைத்தியநாத சுவாமிய பூஜை பண்ணாலொழிய செவ்வாய் தோஷம்ங்கிறது நீங்காது. செவ்வாய் அங்கு சிவனுக்கு கட்டுப்பட்டவராக தான் இருக்காரே ஒழிய அது செவ்வாய் திருத்தலம் கிடையாது. நம்மளுடைய மனதுல இருக்கக்கூடிய தவறான புரிதலை முதல்ல மாத்தணும். இந்த ராமசுவாமி தீட்சிதரும் அவருடைய மனைவியான அந்த அம்மாவும் சேர்ந்து அந்த Vaitheeswaran கோவில்ல இருக்கக்கூடிய பாலாம்பாளை ரொம்ப மனசால சேவிச்சு வழிபட்டு வராங்க. 48 நாள் முடியுது. அந்த வழிபாடு எப்படி அப்படின்னா, 48 நாளும் கோவில்லையே தங்கி கோவிலுக்கு தேவையான அத்தனை விதமான சேவைகளையும் செய்து 48 நாளும் 24 மணி நேரமும் வைத்தீஸ்வரனுக்கும் பாலாம்பாளுக்கும் தேவையான அனைத்து சேவைகளையும் பண்ணி கோவில்ல தரக்கூடிய பிரசாதத்தை மட்டுமே சாப்பிட்டு வரக்கூடிய ஒரு விரதம். அந்த விரதத்தை ராமசுவாமி தீட்சிதரும் அவரோட மனைவியும்